ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எவ்வளோதான் மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு இப்படி விதவிதமாக சாப்பிட்டாலும் இந்த சாப்பாட்டுக்கு பக்கத்தில் எந்த சாப்பாடும் நிற்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்டான ஒரு சமையலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். எந்த ஃபுட்டுமே இதை அடிச்சுக்க முடியாது. உடம்பு சரியில்லாதவங்க, ஃபீவர் வந்தவங்க, நாக்கு செத்து போய் இருக்கு, ஏதாவது சாப்பிட்டா தேவலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் செஞ்சுருக்க சாப்பாடை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும். எப்போதும் சாப்பிட்றத விட 2 பங்கு சாப்பிடுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன செஞ்சுருக்கேன் இன்னைக்குன்னு பார்க்கலாம். ஒரு டைம் இதை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஃபுட்டை நினச்ச பேரெல்லாம் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான ஃபுட் இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு. ஒரு வெட்டு வெட்ட போகிறேன் இன்னைக்கு. செம்மையான சாப்பாடு இது. என்னதான் நான்வெஜ்ஜு, சிக்கன், ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்டாலும் இதுக்கு ஈடே ஆகாது. அப்படி ஒரு டேஸ்டான ஒரு சாப்பாடு. இதை தான் இன்னைக்கு என்னென்ன எப்படி எப்படி செஞ்சுருக்கேன், அதாவது 2 சைட் டிஷ்ஷும் ஒரு மெயின் டிஷ்ஷும் செஞ்சுருக்கேன். உங்களுக்கும் இதை நான் வீடியோவில் எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். ஒவ்வொன்றையும் நீங்களும் பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாம். அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதை உடச்சி விட்டு ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் உரிச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுங்க. வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக கட் பண்ணிடலாம். இது வந்து வெங்காயத்தை யூஸ் பண்ணி வைக்கிற ஒரு ரசம் தான் இது. இது ரொம்ப சிம்பிள், ஆனால் செம்ம டேஸ்டாக இருக்கும். பாருங்க, கடாயில் நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுங்க, பெருங்காயத்தூளை. அப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா. காரத்துக்கு அந்த காஞ்ச மிளகா மட்டும்தான், அதனால் உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா ஒரு 3 நாள் கூட போட்டுக்கலாம். இந்த கருவேப்புள்ள, பூண்டு தட்டினது இதெல்லாம் நல்லா வதக்கிடுங்க. பெருங்காயம் மறக்காமல் போட்டுங்க. நான் பெருங்காயம் போடுறத காட்டலை. பெருங்காயம் இதுக்கு ரொம்ப மஸ்ட்டு. இப்போ சின்ன வெங்காயம் பொடியாக நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 200 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா சுருண்டு வெந்தடணும். வெந்ததுக்கப்புறம் இந்த புளியை வந்து ஃபுல்லாக கரைச்சி ஊற்றிடுங்க. அதில் கொஞ்சோண்டு நான் மிச்சம் வச்சுக்கிறேன். அது வந்து சைட் டிஷ்க்கு கொஞ்சம் தேவை, அதனால் கொஞ்சம் புளியை வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிங்க.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. அவ்வளோதாங்க இது. நீங்கள் கொஞ்சம் புளிப்பு, எனக்கெல்லாம் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக வேணும், அதனால் நான் ஒரு டம்ளர் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து புளிப்பு கம்மியாக போதும்னா இன்னொரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. இதை நல்லா எல்லா ரசத்தையும் வந்து லைட்டாக பொங்கி வந்தோன்னே நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரசத்தை நல்லா கொதிக்க வச்சு 2 நிமிஷம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருங்க. இவ்வளோதாங்க இந்த ரசம். இது செம்ம டேஸ்டான ரசங்க. அடுத்தது சைட் டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். இதுக்கு வந்து எப்போவுமே வந்து நல்ல கருவாட்டு வறுவல், அந்த மாதிரி மீன் வறுவல், சிக்கன் வறுவல் அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இன்னைக்கு நான்வெஜ் நான் எடுக்கலை. அதனால் கத்திரிக்காவை கொஞ்சம் காரசாரமாக புளிப்பாக ஒரு சைட் டிஷ் செய்யலான்னு நான் கத்திரிக்காவை எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை திருப்பி கடாயை அடுப்பில் வச்சு இதுக்கு வந்து நான் கடலெண்ணெய், அதாவது ரசத்துக்கு நல்லெண்ணெய், இதுக்கு கடலெண்ணெய். எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரே எண்ணெயை யூஸ் பண்ணுறது தப்புங்கிறாங்க. அதனால 2-3 எண்ணெயை வாங்கி வச்சுட்டு அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அப்படி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எண்ணெயில் வந்து கொஞ்சம் சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2-3 பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, இவ்வளோதான். உப்பு போட்டு நல்லா வதக்கிங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட தக்காளியை ஆட் பண்ணிவிடுங்க. தக்காளி வதங்கிறதுக்கு எப்போதும் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா வதங்கிடும். தக்காளிக்கு மட்டும் மூடி போட்டுருங்க. வெங்காயம் வதக்குறப்ப சும்மாவே வதங்கிடும். தக்காளியை மூடி போட்டு வதக்கினீங்கன்னா சீக்கிரம் நல்லா சாஃப்டாக வதங்கிடும். அந்த ஈரம் வேர்த்து விடும் இல்லையா, அதுலேயே நல்லா குழஞ்சி வந்துடும். நீங்கள் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுங்க. ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த கிரேவி வந்து நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் பாதியை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னொரு சைட் டிஷ் செய்ய போகிறேன். இன்னைக்கு என்ன வெங்காய ரசம் இல்லையா, அதுக்கு சைட் டிஷ் தான் ரொம்ப முக்கியம். அதனால இப்போ பாதி இந்த வெங்காயம் தக்காளி வதக்கினதுல இந்த கத்திரிக்காவை எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் வேகணும் இல்லையா, தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடலாம். அது கொஞ்சம் குழைவா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த புளி கொஞ்சோண்டு அந்த ரசம், புளி ரசத்துக்கு, அது ஆக்சுவலாக புளி ரசம் இல்லை, அது பேர் வெங்காய ரசம். அந்த ரசம் வச்சுட்டு மீதி கொஞ்சம் புளி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு நல்லா சுருளை வந்தோடனே நல்லா பெரட்டி விட்டு அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சாலையை சேர்க்குறதுன்னா சேர்த்துங்க, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு கத்திரிக்காய் ஃப்ரை மாதிரி ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் வேணுங்கிறவங்க மிளகுத்தூள் சேர்த்துங்க. நான் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம்.
இன்னொரு சைட் டிஷ் வேறு இருக்குது. அதனால தான் இதை வந்து நான் ஒரே சட்டியில் செஞ்சிட்ருக்கேன் பாருங்கள், ஒன்று ஒரு சட்டியாக. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சட்டியை நான் கழுவ போகிறதில்ல. ஏன்னா இதுக்கும் அதே வெங்காய தக்காளி தான் யூஸ் பண்ண போகிறேன். கொத்தமல்லி தலையை தூவி அப்படியே அழகாக வச்சிடலாம். இது கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து எனக்கு வந்து வாக்கிங் நான் டெய்லி கீழே போவேன். அங்கே ஒரு ஃப்ரெண்டு வந்து முட்டையை எந்த மாதிரி செய்யுங்கன்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. சரி அதையும் தான் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு தண்ணியை கொதிக்க வச்சு இந்த மாதிரி முட்டையை உடச்சி அதில் கொதிக்கிறப்ப ஊற்றிடணுமா. எத்தனை முட்டை வேணாலும் ஊற்றிக்கலாம், 10 முட்டை வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் கரண்டியை மட்டும் அதில் போட்டுறக்கூடாது, கிண்டிடக்கூடாது. அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். இந்த மாதிரி வெந்து மேலே வரணும். அப்போ தான் அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் வந்து அந்த சட்டி யூஸ் பண்ணேன் இல்லையா, அந்த சட்டியிலே நான் எடுத்து வச்சிருந்த பாதி வெங்காயம் தக்காளியை அதோட சேர்த்துட்டேன். கொத்தமல்லி தழையும் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன். இப்போ வந்து அந்த முட்டை வேக வச்சோம் இல்லையா, அதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். இது வந்து அப்படியே மஞ்சள் கரு அப்படியே உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்புறம் வந்து அந்த பிரி பிரியாக ஆனதையும் அந்த வடிகட்டியில் வடித்து அதையும் நான் எடுத்துக்கிட்டேன், வேஸ்ட் பண்ணாமல். இப்போ பாருங்க, கரண்டியால் கட் பண்ணி பார்த்தேன், அது ஒன்றும் சரியாக வரல, கோணலும் மாணலுமாக கட் பண்ணிச்சு. அதனால் அடுத்தது நான் அதை வச்சுட்டு கத்தியை எடுத்து அழகாக அப்படியே பீஸ் பீஸாக போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. நான் எடுத்தது வந்து 2 முட்டை. நீங்கள் ஒரு 4-5 முட்டை எடுத்ததுனாக்கா சூப்பராக நிறைய பீசஸ் கிடச்சிருக்கும். நான் 2 முட்டை தான். அதை வந்து அந்த வெங்காயம் தக்காளியோட போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், இதுலேயும் கொஞ்சம் மிளகுத்தூளை சேர்த்துங்க. எப்போவுமே முட்டைக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டு தான். இதில் கொஞ்சம் மிளகுத்தூளை சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி அவ்வளோதாங்க. இது ஒரு சைட் டிஷ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் கொத்தரங்காய் வத்தல்லாம் போட்டேன், அதையும் கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிளகா வத்தலும் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த முட்டை ஃப்ரையை வந்து எடுத்து வச்சுக்குவோம் பிளேட்டில். அடுத்தது வந்து கத்திரிக்காய் ஃப்ரையும் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொத்தரங்காய். இது வந்து கொத்தரங்காய் வந்து சும்மா உப்பு போட்டு அவிச்சு காய வச்சிங்கனாலே கொத்தரங்காய் நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு வறுத்தா கொத்தரங்காய் வத்தல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சின்ன ப்ராசஸ் தான் அது. மோர் மிளகா தான் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ், அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். நல்லா ரைஸை 2 கரண்டி வச்சு சுட சுட அதில் அப்படியே வெங்காய ரசத்தை ஊற்றி அப்படியே சாப்பிட்டிங்கன்னா தேவாமிர்தமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வெங்காய ரசம். அதுவும் புளிப்பு பிடிக்கிறவங்களுக்கு இந்த வெங்காய ரசம் ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு டம்ளர் உங்கள் வீட்டில் ரைஸ் வச்சு சாதம் வடிப்பீங்கன்னா அன்றைக்கி கட்டாயம் 1.5 டம்ளர் வச்சுங்க. ஏன்னா நிச்சயமாக 2 தடவை ரசம் போட்டு சாப்பிடுவோம். அதுவும் இந்த மாதிரி சைட் டிஷ் நல்லா புளிப்பு உரப்பா சைட் டிஷ் இருந்துன்னு வச்சுங்க, செம்ம டேஸ்ட்டுங்க.